Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க kitchen tips and tricks தான் பார்க்க போகிறாங்க. நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து சீப்பு யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ணவே சீப்பில் அதிகமாக அழுக்காயிருங்க. பாருங்கள், சீப்பு பார்க்குறக்கு எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த சீப்பை வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருளை வச்சே வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் இந்த சீப்பை க்ளீன் பண்ண போகிறோங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து நான் கீழே போட்டு விட்டுருக்கேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு, நீங்கள் எந்த பவுட்ரு வச்சுருக்கீங்க அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி சீப்பு மேலே வந்து கொஞ்சமாக வந்து போட்டு விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து சீப்பில் எல்லா பக்கமும் படுற மாதிரி பவுட்ரு போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ஏதாச்சும் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பவுட்ரு வந்து எல்லா பக்கமும் சீப்பில் படுற மாதிரி வந்து போட்டு விட்டுக்கோங்க. போட்டு விட்டுட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ப்ரஷ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த ப்ரஷ் எடுத்துகிட்டு இந்த ப்ரஷ்ஷை வச்சு இந்த சீப்பை வந்து ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்து அழுக்கு கீழே விழுகுதுன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராக வந்து அழுக்கு போகுங்க இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக வந்து க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா சீப்பையும் நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், எல்லா சீப்பும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ எல்லா சீப்பும் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. முதல்ல எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், நியூஸ் பேப்பரில் எந்த அளவுக்கு அதோட அழுக்கு இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க.
சூடான முட்டை தோசைக்கல்லில் வந்து முட்டை ஓட்டை வச்சு பாருங்கள், நீங்களே சாக்காகிடுவீங்க. வாங்க, எதுக்காக சூடான தோசைக்கல்லில் முட்டை ஓட்டை வச்சு பார்க்கலாங்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு பாருங்கள், நான் ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. இப்போ நான் ஆல்ரெடி வந்து இந்த முட்டை ஓட்டையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா வந்து அதோட நல்லா கழுவி எடுத்து வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டை ஓட்டில் இருக்கிற கவிச்ச ஸ்மெல் வராமல் இருக்குங்க. அதனால் நல்லாவே வந்து வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த முட்டை ஓட்டில் இருக்கிற ஈரமெல்லாம் வந்து சுத்தமாக வந்து காயணுங்க. அதுக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோங்க. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. இப்போ முட்டை ஓடு வந்து நல்லாவே வந்து சூப்பராக வந்து சுத்தமாக ஈரமே இல்லாமல் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த முட்டை ஓட்டையெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து முட்டை ஓட்டை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துக்கலாங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு வந்து காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துக்கோங்க. இப்போ பவுட்ரு பண்ணது வேறு ஒரு பாக்ஸில் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்மளோட மிக்சியோட ஜாரில் இருக்கிற பிளைடெல்லாம் ஷார்ப்னஸ் குறைஞ்சிருந்தா கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிளைடெல்லாம் நல்லா ஷார்ப் ஆயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பவுட்ரு பண்ண இந்த முட்டை ஓட்டை வச்சு வாங்க. இந்த பேனு கீழே பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் பிசுக்கோட அழுக்காக இருக்குங்க. நம்ம என்ன தான் கழுவுனாலும் அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து போகாதுங்க. அதை வந்து இந்த முட்டை பவுடரை வந்து முட்டை ஓட்டோட பவுடரை வச்சு நம்ம சூப்பராக வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தூவி விட்டுருங்க. தூவி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வந்து இந்த முட்டை ஓட்டை வந்து அப்படியே விட்டுருங்க. 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி ப்ரஷ் எடுத்துகிட்டு கொஞ்சமாக அதில் வந்து சோப் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. உங்களுக்கு தேய்க்கும் போதே பாருங்கள், நல்லா ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. தேய்க்க தேய்க்கவே வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு அழுக்கெல்லாம் சூப்பராக போயிருங்க. இது வந்து இந்த மாதிரி பேனுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குக்கர் ரெகுலராக வீட்டில் குக்கரெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையாங்க. யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதில் ஒரு எண்ணெய் பிசுக்கு மாதிரி மஞ்சள் கரை மாதிரி ஆகும் இல்லையாங்க. அதுக்கு வந்து கூட நீங்கள் இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு இதே மாதிரி வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு கூட போயிருங்க சுத்தமாக. இப்போ பாருங்கள், நல்லா தேய்ச்சாச்சுங்க. நான் வந்து கழுவாமையே உங்களுக்கு இந்த ஸ்பாஞ்சு வச்சு தொடச்சி காட்டுறேன் பாருங்கள். துடைக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அழுக்காக இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பாருங்கள், நல்லா தொடச்சாச்சுங்க. ஒரு டைம் நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள். அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு போயிருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. அடுத்த டிப் பார்த்திங்கன்னா, மீதி இருக்கிற முட்டை ஓட்டு பவுடரை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு வெள்ளை காட்டன் துணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முட்டை ஓட்டு பவுடரை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் சேர்க்குறேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இதை வந்து ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு வந்து நல்லா டைட்டாக வந்து போட்டு விட்டுக்கிறேங்க. பாருங்கள், இப்போ அந்த முட்டை ஓட்டு பவுடரை வந்து இந்த மாதிரி மூட்டை மாதிரி நம்ம கட்டிக்கிட்டோங்க. கையில் வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காலுகளில் பார்த்தீங்கன்னா முட்டி வலிக்கும், காலில் நீர் கோத்துருச்சுன்னா கால் வலி அப்போ ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி இருக்கிற டிப்பை பண்ணி பாருங்கள். அதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேங்க. அந்த பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. இந்த நல்லெண்ணெயில் வந்து அந்த முட்டை ஓட்டு பவுடரை வந்து சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மூட்டையை வந்து அப்படியே உள்ளே விட்டுருங்க. இந்த எண்ணெய்க்குள்ளே விட்டுட்டு ஒரு நாள் நைட் ஃபுல்லாக வந்து நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அங்கே வந்து இந்த மூட்டையிலேயே வந்து இந்த மூட்டையை வச்சே வந்து நல்லா ஒத்தனம் கொடுங்க.
உங்களுக்கு முட்டு வலியெல்லாம் இருந்துச்சுன்னா இதை வச்சு வந்து ஒத்தடம் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு வலி வந்து குறையிறது நல்லாவே வந்து உங்களுக்கு நீங்கள் உணருவீங்கங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கோவை அம்மு சமையலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.